தமிழகத்திற்கு அகதியாக சென்ற இலங்கைத்தமிழர் ஒருவர் மூன்றாம் மணல் திட்டில் சிக்கிய நிலையில் இந்திய கடலோர காவல்படையினர் மீட்டு மெரைன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். தனுஷ்கோடி கடல் பகுதியில் இருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் நடுக்கடலில் மூன்றாம் மணல் திட்டு பகுதியில் இலங்கைத்தமிழர் ஒருவர் நிற்பதாக இந்திய கடலோர காவல்படையினருக்கு தகவல் வழங்கினர். ஹோவர்கிராப்ட் ரோந்து படகில் குறித்த பகுதிக்கு சென்ற இந்திய கடலோர காவல்படையினர் இலங்கை தமிழரை மீட்டனர். மண்டபம் மரைன் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை செய்தபோது குறித்த நபர் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய கியோசன் என தெரிய வந்துள்ளது. கடந்த 1990ஆம் ஆண்டு தமிழகத்திற்கு அகதிகளாக சென்ற கியோசனின் பெற்றோர் வேலூர் அணைக்கட்டு முகாமில் தங்கி இருந்த நிலையில் 1997ஆம் ஆண்டு கியோசன் தமிழகத்தில் பிறந்துள்ளார். பின்னர் 2012ஆம் ஆண்டு கியோசன் தனது தமக்கை ஒருவரின் திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக விமானம் மூலம் இலங்கை வந்து தமிழகம் திரும்பியுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கியோசன் தனது நிலங்களை விற்பனை செய்வதற்காக விமானம் மூலம் இலங்கை சென்றுள்ளார். மீண்டும் விமானம் மூலம் தமிழகத்திற்கு திரும்பி வர விசா கிடைக்காததன் காரணமாக கியோசன் சட்டவிரோதமாக படகு மூலம் தமிழகம் வருவதற்காக மன்னார் கடற்கரையில் இருந்து 50,000 ரூபாய் கொடுத்து படகு ஒன்றில் புறப்பட்டு மூன்றாம் மணல் திட்டில் வந்து இறங்கியமை தெரியவந்துள்ளது.
Earn the most trusted British law degree in town. LLB, R Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.